சாதி மத வேறுபாடுகள் கலைந்து, ஆண் பெண் வேற்றுமை கலைந்து, நம்ம அனைவரும் ஒன்றாக யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்ற அந்த கலாச்சாரத்தை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை கொண்டுட்டு வந்தது அறிஞர் அண்ணா. அண்ணாவுக்கு முன்னாடி வரைக்கும் நமஸ்காரம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த நமஸ்காரம் கூட உயர் சாதியினர் பார்த்து, பார்ப்பனர்கள் பார்த்து மட்டும்தான் அந்த நமஸ்காரம் என்ற சமஸ்கிருத வார்த்தையை சொல்லிட்டு இருந்தாங்க. இது அறிஞர் அண்ணா வணக்கம் ஸ்ரீ என்பதற்கு பதிலாக திரு என்று சொல்லி தமிழ் வார்த்தைகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் தமிழர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்த அந்த கலாச்சாரத்தை கொண்டுட்டு வந்த அறிஞர் அண்ணா சொல்படி எங்கள் கொள்கை என்று சொல்லக்கூடிய நடிகர் அவங்க மேடைக்கு வந்தோன்னா அவங்க கட்சி தொண்டர்களை பார்த்து முதல்ல வணக்கம் சொல்றாரா? அண்ணா கொண்டுட்டு வந்த கலாச்சாரத்துக்கு நேர் எதிராக இன்னைக்கு வந்துட்டு மீண்டும் அந்த பிற்போக்குத்தனத்தை, அடிமைத்தனத்தை வலியுறுத்தும் விதமாக வணக்கம் சொல்றதை கூட இந்த நடிகர் விட்டுட்டாரு. இன்னொன்னு, அறிஞர் அண்ணா வந்துட்டு சாதி மதம் கடந்து சுப்பனுக்கும் குப்பனுக்கும் மண்ணாங்கட்டிக்கும் வந்துட்டு கூப்பிட்டு வச்சு மேடைகள்ல வந்து எல்லாத்தையும் சமமா உட்கார வச்சு தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரையும் சமமாக அமர வைத்து அந்த துண்டு போடுற கலாச்சாரத்தை கொண்டுட்டு வந்தவர் அறிஞர் அண்ணா. இன்று அந்த நடிகர் கட்சியில அவங்க கட்சி நிர்வாகிகளை அழைத்து துண்டு போட்டு அவங்கள பெருமைப்படுத்துறாரா? அந்த கட்சி கூட்டங்களுக்கு ஏற்பாடு பண்ணவங்களே அந்த கட்சியில விஜய் பெயரை தவிர, விஜய், ஆதவ் அர்ஜுனா, அந்த நிர்மல்குமார் இவங்களை தவிர மற்ற நிர்வாகிகள் பேரு யாருக்காவது தெரியுதா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கூட்டங்கள்ல கூட மாவட்ட செயலாளரோ அல்லது எங்க தலைவரோ எங்களுடைய பேரை சொல்லி உச்சரிச்சுட்டாக்க இன்னைக்கும் நாங்க வந்து வெளியில வந்து என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க, என்னை கூப்பிட்டு வேலை வச்சாங்க என்று பெருமையாக அந்த அந்த ஊர்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி பெருமையாக இருக்கும். ஆனால் இந்த கலாச்சாரத்தை அண்ணா வழியில் நடப்போம் என்று சொன்ன விஜய் இந்த கலாச்சாரத்துக்கு மாறாக புதிய ஒரு கலாச்சாரத்தை, ஒரு அடிமை கலாச்சாரத்தை மீண்டும் வந்து தமிழ்நாட்டுல வந்து புகுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்துட்டு அந்த கட்சியிலேயே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் என்னுடைய கொள்கைன்னு சொன்ன விஜய் அந்த கூட்டத்திலேயே ஆண்கள் ஒரு பக்கம் பெண்களுக்கு நடுவுல திரைய கட்டி மறைச்சிட்டாரு. இதை பார்க்கும்போது முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் கல்லூரிக்கு போகும்போது ஆண் பெண் பார்த்துக்கிட்டா பால் உணர்ச்சி ஏற்படும்னு சொல்லிட்டு திரையை கட்டி மறைச்சாங்க. அந்த 100 ஆண்டு பின்னோக்கி மீண்டும் வந்துட்டு அந்த ஆரிய கலாச்சாரத்தை இவர் வந்துட்டு மீண்டும் கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு தீய சக்தியாகத்தான் இந்த நடிகன் இருக்காரு. அதை தான் அவர் நடத்தின அறிஞர் அண்ணா பிறந்த மண்ணுல மீண்டும் அடிமை முறையை 100 ஆண்டு பின்னோக்கி தமிழ் சமூகத்தை இழுத்துட்டு போறாரு.